Audio Jungle.
இன்று நாங்கள் மருதமடு திருத்தாயாரின் திருவிழாவுக்காக ஆயத்தமாகும் வண்ணம் உயர் திரு அரசாங்க அதிபர் உடைய தலைமையிலே இந்த மாவட்ட நடுநிலையத்தில் ஒன்று கூடி கலந்தாலோசித்தோம். நாங்கள் விசேடமாக இவ்வருடம் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி கொண்டாடும் மருதமடு திருத்தாயாரின் திருவிழா ஒரு விசேடமான திருவிழா என்றும் இந்த சிறப்பான நாளிலே நாங்கள் மருதமடு அன்னைக்கு முடிசூட்டப்பட்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாடுவதாக கூறினோம். அந்த மட்டிலே இந்த திருவிழாவுக்கு ஆயத்தமாகும் வண்ணம் ஜூன் மாதம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை ஐந்தரை மணிக்கு கொடிமரம் உயர்த்தி எமது திருவிழா ஆயத்தங்களை ஆரம்பிப்போம். அந்நாளிலே நாங்கள் ஒன்பது நவநாட்களிலே முதலாவது நவநாளையும் நடாத்தி மக்களுடைய ஒன்றிணைப்பாலும் அவர்களுடைய ஒத்துழைப்பாலும் தயாரிப்பு நவநாட்களை ஆரம்பித்து வைப்போம். எமது மாவட்டத்திலே காலநிலை இந்நாட்களிலே அவ்வளவு பிரச்சினைக்குரிய நிலையில் இல்லாத காரணத்தினால் மக்கள் பெருமளவுக்கு இங்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இம்முறை எமது இலங்கை ஆயர்கள் பேரவையில் தலைவராக இருக்கும் பேரருட் கலாநிதி ஹரல்ட் ஆந்தனி ஆயர் அவர்களின் தலைமையில் இங்கு பாப்பரசரின் பிரதிநிதி பேராயர் பிரையன் உடாய்கிவே அவர்களும் கர்தினால் பேரருட் கலாநிதி மல்கம் ரஞ்சித் கர்தினால் அவர்களும் வருவார்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். இப்படியாக இந்த திருவிழா சிறப்பு பெறும் ஒரு விழாவாக இருக்கின்றது. நீங்கள் வழமை போல் மறு மடு திருத்தலத்திற்கு வந்து இந்த வழிபாட்டுக்கள் கலந்து கொள்ள வருவீர்கள் என்றால் வழமையான சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து நல்ல பக்தியோடு செபங்களில் கலந்து கொண்டு உங்களது ஒத்துழைப்பினால் மடு திருத்தலத்திலே அமைதியும் ஒற்றுமையும் நிலவுவதற்கு உதவி புரிவீர்கள் என்று நம்புகின்றோம். எமது ஆண்டவரின் அருளினால் அனைவரும் பாதுகாப்புடனும் ஒருவித நோயுமின்றி பாதுகாப்போடு சிறப்பாக இந்த பெருவிழாவை கொண்டாட வருவீர்கள் என்று எதிர்பார்த்து நிற்கின்றோம். இதற்கு அவசியமான போக்குவரத்து விடயங்களை பற்றியும் மற்றும் தண்ணீர், குடிநீர், மின்சாரம் இவைகளை பற்றியெல்லாம் இந்த கூட்டத்திலே நாங்கள் கலந்தாலோசித்து அந்த சேவைகள் அனைத்தும் ஒரு குறையுமின்றி அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று ஆசிக்கின்றோம். இந்த கூட்டத்திற்காக நாங்கள் எமது மன்னார் மாவட்டத்தின் உயர் திரு அரசாங்க அதிபருக்கு எமது தாழ்மையான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
Audio Jungle.